Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்முடைய பிரயாணம் எதை நோக்கி இருக்கிறது? என்றைக்காவது நம்ம யோசித்தது உண்டா? நான் எதற்காக இந்த பூமியில பிறந்திருக்கிறேன், என்ன நோக்கத்துக்காக இந்த பூமியில நான் வந்திருக்கிறேன், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, ஆரம்பம் எப்படி, முடிவு எப்படி என்று நம்ம என்னைக்காவது நம்ம யோசித்து இருக்கிறோமா? ஒரு மாரத்தான் ஓடுகிறவன் கூட ஒரு கிரீடத்தை பெறும்படியாக, ஒரு கிஃப்டை பெறும்படியாக, அந்த பந்தய பொருளுக்கான லெக்கை தொடரும்படியாக தான் கடந்து ஓடுகிறான். நிறைய வேளைகளில நான் படுத்துக்கொண்டு தனிமையில் இருக்கும் பொழுது யோசிப்பது உண்டு. பா, என்ன ஒரு வாழ்க்கை இல்லை, ஒரு மனுஷன் பிறக்கிறான், ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான், ஒருத்தன் துக்கமா இருக்கான், ஒருத்தன் கடன் பிரச்சனையில இருக்கிறான், ஒருத்தன் வியாதியோடு இருக்கிறான், ஏகப்பட்ட பிரச்சனை. என்னத்துக்கு இந்த மனித குலம் சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் நமக்கு தெரியுது, மனிதனை உண்டாக்குவதற்கு, அவனை தெரிந்து கொள்வதற்கு கர்த்தர் பெரிய பாடுபட்டிருக்கிறார் இல்லையா? ஆரம்பத்துல ஆசாசியா ஒரு மனுஷனை படைச்சார். எதற்காக? அவர் படைக்கும் போதே தம்முடையவர்களாய், அவர் தன்னை துதிக்கும்படியாக, தன்னை போற்றும்படியாக, தன்னை விசுவாசிக்கும்படியாக, தன்னை பின்தொடர்ந்து வரும்படியாக தான் ஒரு மனுஷனை கர்த்தர் இந்த பூமியில சிருஷ்டித்தார். அவனுக்காக தான் ஆடு மாடு கோழி உலகம், இந்த உடம்புல உலகத்துல காணப்படுகிறதுனா கடல், மலைகள், எல்லா இயற்கையும் ஒரு மனுஷனுக்காக உருவாக்கி வைத்தார். அவன் வாழுவதற்கு தேவையான இவ்வளோ இருக்கு, இவ்வளோ பெரிய உலகத்தை உருவாக்கி அவனுக்காக வச்சார். ஆசை ஆசையா தம்முடைய சாயல செஞ்சு வச்சாரு. எதற்காக? அவன் என் கூடவே இருக்கணும், இது என்னுடையது, நான் செஞ்சது, நான் உருவாக்குனது, நான் சிருஷ்டித்தது, எனக்கு சொந்தமானது என்று சொல்லி வைத்து கொள்ளத்தானே. இப்போ நம்ம ஆசை ஆசையாய் ஒரு பொருளை ஒரு ஒரு மண்ணினால உருவாக்கி அதுக்கு ஆஹ் நம்ம உயிர் கர்த்தரை போல நம்ம உயிர் கொடுக்க முடியவில்லை என்றாலும் அதை நம்ம உருவாக்கி வைத்து கொண்டு நம்ம அது விளையாடி கொண்டே இருப்போம். யாராவது வந்து அதை எடுத்துக்கொண்டால் நம்ம சண்டைக்கு போக மாட்டோம். அது என்னுடையது, எப்படி நீங்க எடுக்கலாம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சேன் தெரியுமா, நீங்க எப்படி அதை எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொல்லி நம்ம சண்டைக்கு நிற்போம் இல்லையா? அவங்களோட வாக்குவாதம் பண்ணுவோம். அது போல தாங்க தேவனும், நான் எனக்கென்று இவர்களை உருவாக்கினேன், இவங்க என் துதியை சொல்லி வருவாங்கன்னு நான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு அவங்கள வேற எதோ வந்து எடுத்துக்கொண்டு போகுது, இவங்க வேற எதை எதையோ தேடி போறாங்க, அது எனக்கு விசனமாவும் வருத்தமாவும் இருக்குது என்று வேதனை உள்ள தேவனா இருக்கிறார். நான் இவங்களை அதுக்காகவா சிருஷ்டித்தேன், பார்த்து பார்த்து ஆசை ஆசையா என்னுடைய சாயல்ல நான் சிருஷ்டித்தனே, எனக்காக எனக்கு சொந்தமா இருக்கும்படி தானே நான் இதை உருவாக்கினேன். அவருடைய வேதனை எவ்வளவு, யாராடத்துல போய் சொல்ல முடியுமா? ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பொருள் நம்ம வாங்கியிருக்கிறோம், யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னா போய் போலீஸ் கேஸ் கொடுத்து அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம கஷ்டப்படல. ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறோம், அது எங்கேயோ ரொம்ப வருஷமா நம்ம வந்து அதை கஷ்டப்பட்டு வளர்த்து திடீர்னு காணாம போச்சுன்னா நம்ம அதுக்காக கவலைப்படுறதில்ல, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்து அது திரும்பி கிடைக்கிற வரைக்கும் அதுக்காக நம்ம போராடுறதில்ல. சாதாரண உலகத்துல இருக்கிற ஒரு பொருளுக்காகவே நம்ம இவ்வளவு கல கவலைப்படுறோம்னா கர்த்தர் தமக்காகவே பார்த்து பார்த்து செஞ்சாரே, அவர் எவ்வளவு வேதனைப்படுவார். என்றைக்காவது நம்ம இதை யோசித்தது உண்டா? முதலாவது கர்த்தர் நம்ம தெரிஞ்சு கொள்றதுக்கு முக்கியமான காரணமே அவர்தான் மெய்யான தேவன், அவர்தான் நம்மளை சிருஷ்டித்தார். நாம் சுவாசிக்கிற சுவாசம் கூட அவருக்கு சொந்தமானது. இந்த சரீரத்தின் சாயல் கூட அவருடையது. எனவே நம்ம அவருக்கு சொந்தமானவர்கள். அவருக்காக வாழ வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும். இதற்காக தான் கர்த்தர் ஒரு மனுஷன் இந்த உலகத்துல உருவாக்கினார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவருடைய சித்தத்தை செய்ய. அவருடைய சித்தம் என்ன? நீங்க என்னுடைய பிள்ளைகள், உங்களுக்கு நான் யாருன்னு தெரியும், நான் தான் மெய்யான தேவன்னு தெரியும், நீங்க என்ன ஆராதிக்கிறீங்க, என்னை பின்பற்றி வரீங்க. ஆனா இன்னும் மீதம் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் யார் மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன் யாரு, அவர்களை உண்டாக்கினது யாரு என்று தெரியாமல் இன்னும் நிறைய பேர் உலகத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது, மந்தையில சேராத வேற ஆடுகளும் உண்டு, அவைகளையும் மந்தையில சேர்க்க வேண்டும் என்று. அப்போ அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்காக நம்ம என்ன பண்ணோம் பண்ணணும்? நம்ம இந்த உலகத்துல நம்மளை தெரிந்து கொண்டார், அதற்காக நம்ம வாழ வேண்டும். அவருடைய அவர் மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். ஆஹ் தேவனுடைய சித்தம் என்ன தெரியுமா? ஒருவனும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல. இதுதான் வேதத்துல நமக்கு சொல்லப்பட்ட வ- வசனம். இதே யோவான் மூன்று பதினாறுல அவர் அழகா சொல்லி வச்சிருக்கிறாரு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒருவனும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் இல்ல. அதனால தம்முடைய குமாரனையே தாரம் வார்த்தை நமக்காக கொடுத்தார். எப்படியாகிலும் உன் ஜீவனை கொடுத்தாலும் நம்மளுடையவர்களை மீட்டு கொண்டு நம்மிடத்துக்கு வந்துவிடு என்று சொல்லி பிதா நமக்காக வைராக்கியம் கொண்டு நம்ம மேல இருக்கிற அன்பு, அளவில்லாத அன்பினால எவ்வளவாய் அன்பு கூர்ந்தாராம், சிலுவை பரியந்த மரண பரியந்த மன்னிடத்துல அன்பு கூர்ந்தார். என்னைக்காவது நம்ம யோசித்தது உண்டா? ஆனா நம் மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதற்காக தான் பிதாவே தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். உன் உன்னுடைய மரணம் நேர்ந்தாலும் பரவாயில்ல, நீ மரித்தாலும் பரவாயில்ல, அவர்களை உன்னோடு கூட மறுபடியும் கூட்டிக் கொண்டு வந்து விடு. இது நம்முடையவர்கள், நம்முடைய சாயல்ல படைக்கப்பட்டவர்கள், நமக்கு சொந்தமானவர்கள். என்னைக்காவது அவர் எனக்கு மட்டும் தான் சொந்தம், எனக்கு நம்ம சொந்தம் பாராட்டினது உண்டா? அதே பாருங்க, இன்னொரு இடத்துல அந்த ஒரு ஒரு மனுஷன் வரான். அந்த மத்தேயு பத்தொன்பது பதினாறுல பாருங்க, ஒரு மனுஷன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கறான், ஆண்டவரே நித்திய ஜீவனை அடை அடையும்படிக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதை சுதந்திரத்துக் கொள்ளணும்னா என்ன செய்ய வேண்டும்? நீ போய் இதையெல்லாம் செய், அதையெல்லாம் செய். ஒரு மனுஷன் கேட்கறான் பாத்தீங்களா ஆண்டவர்கிட்ட வந்து, நித்திய ஜீவனை அடையணும்னா நான் என்ன பண்ணணும்? நம்ம என்னைக்காவது அதை யோசித்து இருக்கிறோமா? நான் ச்சே பிறந்துட்டோம், ஒரு வாழ்றது ஒரு வாழ்க்கை, என்ன விருப்பப்படுறோமோ அது எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிடணும். மறிச்சதுக்கு அப்புறம் யாருக்கு என்ன நடந்தா நமக்கு என்ன, மறு நம்மளே மறிச்சு போயிடுறோம், அதுக்கப்புறம் என்ன நடந்தா நமக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல தேவ பிள்ளைகளே, மரணத்துக்கு பிற்பாடு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறாரு, என்னுடைய பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்களா, மரித்தாலும் பிழைப்பார்கள். அது அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல். ஆகினால கர்த்தர் முதலாவது அவருக்கென்று நம்மளை அவர் அவர் தான் மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படி நம்மளை உருவாக்கினாரு. ரெண்டாவது அவருடைய சித்தத்தை சொல்லி வரும்படி இந்த உலகம் எங்கும் போய் என்னுடைய சுவிசேஷத்தை சொல்லுங்க, நீங்க எப்படி எனக்கு சொந்தமோ அதே போல அவங்களும் எனக்கு சொந்தம், அவங்களுக்கும் இதை சொல்லி புரிய வச்சு நம்ம கூட கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி நமக்கும் ஒரு கட்டளை கொடுக்கிறார். கிறிஸ்து வந்து அவருடைய சித்தத்தை செய்து முடிச்சுட்டு போயிட்டாரு. நமக்கு அவர் என்ன செய்யணுமோ அந்த விதையை விதைச்சிட்டு போயிட்டாரு. ஆஹ் கனி கொடுக்க வேண்டியது நம்ம தானே. நம்ம நம்ம தான் அந்த விதையா முளைச்சு வளர்ந்துருக்கிறோம். நம்ம கனி கொடுக்கணுமா இல்லையா? கனி கொடுத்தே தீர வேண்டும். இங்க இருக்கிற எல்லாரையும் கர்த்தருக்காக ஆயத்தப்படுத்த வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். சரியா? அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, அவருடைய சித்தம் செஞ்சிட்டோம், நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நம்ம பிரயாசப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய முக்கியமான வாழ்க்கை. இதே பாருங்க, ஆஹ் மத்தேயு இருபத்தஞ்சு நாற்பத்தி ஆறுல இப்படியா ஒரு வசனம் சொல்லுகிறது. அது அந்த வசனம் உங்களுக்கு தெரியும். ரகசிய வருகை வந்தது, எல்லாரும் அடைக்கப்பட்டார்கள், எல்லாரும் பரலோகத்துக்கு போனாங்க. அங்க ஆடுகளை தனியா பிரிச்சாரு, செம்மறி ஆடு தனியா, வெள்ளாடு தனியா பிரிச்சாரு. பிரிச்ச இரண்டு பேரையும் எங்கெங்க அனுப்புனாரு? அந்த வசனம் சொல்லுகிறது, அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போனார்கள் என்றார். பாவம் செஞ்சவங்க, தேவனுக்கு கீழ்ப்படியாதவங்க, தேவனை அறியாதவங்க, துன்மார்க்கர், ஆஹ் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செஞ்சவங்க எல்லாரும், கீழ்ப்படியாதவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க? நித்திய ஆக்கினை அடையும்படி போனாங்க. ஆனா நீதிமான்களோ, நீதி செய்கிறவர்களோ, தேவனை பின்பற்றுகிறவர்களோ, தேவனுக்கு பயந்து வாழ்கிறவர்களோ நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளும்படி என்ன பண்ணாங்களாம்? கடந்து போனார்களாம். எனவே தேவ பிள்ளைகளே, நம்ம போகிறதுக்கு ஒரு, நம்ம பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. பிறந்து ஆதியாகமத்துல ஆரம்பிச்சு பகலின் குளிர்ச்சியான வேலையில அவர்களோடு உலாவினாரு தேவனு. ஆனா கடைசியில பாருங்க, அந்த வாழ்க்கை எங்க வந்து முடிஞ்சதுன்னா, எப்படி நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வது, மறுபடியும் எப்படி அவர் கிட்டி சேருவது, மறுபடியும் எப்படி பரலோகத்துக்கு போவது, நாளா போவேனா, வருகை வந்தா எனக்கு அந்த தகுதி இருக்கா, நான் அதுக்கான பாத்திரமா இருக்கிறேன்னா சொல்லிட்டு நம்ம நிதானித்து அறிய வேண்டிய அளவுக்கு நம்ம வந்து விட்டோம். ஓடி கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது இல்லையா? உங்க இருதயத்தை அவரிடத்துல கொடுத்து விடுங்க. இந்த மூணு காரியங்களை நீங்க பின்பற்றுங்க, நிச்சயம் உங்களுக்கு நித்திய ஜீவன் கர்த்தர் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எத்தனையோ பேர் எதற்காக பிறந்தோம், எதற்காக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த பூமியில நம்ம மனிதனா பிறந்ததன் நோக்கம் என்ன என்று அறியாமலே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க ராஜா. அவங்களோடு பேசுங்க. நித்திய ஜீவனை சுதந்திரத்து கொள்ளும்படியாக ஒரு வாஞ்சி அவர்களுக்குள்ள கட்டளையிடுங்க. நீரே வழி என்பதையும் அவங்களுக்கு உபதேசிக்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.